என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேறேன். கூட்டுறவு வங்கிகளில் அஞ்சு சவரனுக்கு நகைக்கடன் வச்சிருந்தாக்கா அவங்களுக்கு வந்து தள்ளுபடி செய்ய போறோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூணு சவரன் நகைக்கடன் வச்சாக்க தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நகைக்கடன் தள்ளுபடி மறுபடியும் அறிவிப்பாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எடப்பாடி திரு பழனிசாமி அதிமுகவோட பொதுச் செயலாளரும் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையும் தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் அரசுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையின் முடிவில் நான் ஒரு முக்கியமான கண்டென்ட்டை நான் சொல்ல போறேன். அந்த கண்டென்ட் என்னங்கிறத ட்விஸ்ட்டை இந்த வீடியோக்குள்ள சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. கூட்டுறவு வங்கிகளில், அதாவது கூட்டுறவுனா மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிற அஞ்சு சவரன் நகைக்கடனை வந்து தள்ளுபடி செய்ய போறதா தேர்தல் வாக்குறுதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து அஞ்சு பவுனுக்கு மேலே ஒரு கிராம் கூட இருந்தாலும் அது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சில கண்டிஷன்களை கொண்டுட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து எண்பதாயிரம் பேருக்கு மேலே வந்து நகைக்கடன் கிடைக்கல அப்படிங்கிறதான் முக்கியம். குறிப்பாக அந்த டிப்ஸ்ட்டை நான் சொல்லிட்டு நான் அப்புறம் வந்து அந்த பெரிய தலைவர்களை பற்றி நான் விவரமாக சொல்கிறேன். அதுக்கு தமிழ்நாடு பட்ஜெட்டில் வந்து ஆறாயிரம் கோடியை ஒதுக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் கையெழுத்திட்டு இருந்தார். அது எல்லாருக்கும் தெரியுமா? அதன் அடிப்படையில் தகுதி உள்ளவங்க தகுதி இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு இப்போ மகளிர் உரிமை தொகை மாதிரி அப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பிரிச்சுட்டாங்க. அப்போ வந்து நான் வந்து நாலு பவுனுக்கு அஞ்சு பவுனுக்குள்ளே இருக்கணும், அஞ்சு பவுனுக்கு மேலே ஒரு கிராம் கூட இருந்தவங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வந்து அந்த தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா மக்கள் வந்து வெக்ஸ் ஆகி போயிட்டாங்க. எண்பது லட்சம் பேருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரம் கோடி கிட்டத்தட்ட வந்து ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. அது உங்களுக்கு கிடைக்கல. அதுக்காக வந்து ஆறாயிரம் கோடியில் ஐயாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய் மட்டும்தான் மக்களுக்கு வந்து நகைக்கடனுக்கு தள்ளுபடி கிடைச்சது. வாகனம் இருந்துச்சுன்னா தள்ளுபடி கிடைக்கல, சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கல, இன்னும் சொல்ல போனாக்கா பயிர்க்கடன் பெற்றவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கல, மத்திய மாநில அரசு ஊழியர்களாக இருந்தீங்கன்னா தள்ளுபடி கிடைக்கல, இது பென்ஷன் வாங்குறவங்க இவங்களுக்கெல்லாம் தள்ளுபடி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அவங்களெல்லாம் வந்து கழிச்சு கட்டுனதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இன்ன வரைக்கும் வெக்ஸ் ஆகி போய் நிறைய பேர் வந்து மனம் உடைஞ்சு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ திமுக அரசை பார்த்து இப்போ எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களும் அண்ணா அண்ணாமலை அவர்களும் ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. திரும்பவும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வந்தாக்கா இந்த தேர்தல் அறிவிப்புல வந்து நகைக்கடன் திட்டம் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிற எல்லாருக்குமே தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அஞ்சு பவுன் நகைக்கடன் திட்டத்தில் வந்து ஏன் வந்து பாராபட்சம் காட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை வந்து முப்பத்தி மூணு லிஸ்ட்டை வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிறாங்க. கடந்த வாரம் கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிட மாணவ மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து பண்ணிச்ச தமிழ்நாடு அரசு, அதே மாதிரி நகைக்கடனும் ரத்து பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவ தலித் சமுதாயத்தை சேர்ந்த அந்த அனைத்து மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் உள்ள கல்வி கடனை ரத்து பண்ணது மாதிரி ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உள்ள கல்வி கடனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு உடனே கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இந்த ரெண்டு பேருக்கும், அதாவது எடப்பாடிக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி வந்து படிப்படியாக தன்னுடைய திட்டங்களை வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்குது. ஏன்னா மத்திய அரசு நம்ம தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டு நம்ம முறையாக நமக்கு வந்து வராததுனால நம்ம கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. படிப்படியாக நிறைவேற்றி வந்துகிட்டு இருக்கிறாரு திராவிட மாடல் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதாரணமாக பயிர்க்கடன் மட்டுமே வந்து திமுக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் பன்னெண்டு புள்ளி நூற்றி பத்து கோடி, அதாவது பன்னெண்டு கோடி கிட்டத்தட்ட வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடிக்கு வந்து ஐயாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு அப்படின்னு இருக்காரு. பாக்கி இருக்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் கோடி தள்ளுபடி பண்ண ஐயாயிரத்தி பதிமூணு கோடியை என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டோம் எடப்பாடி திரு பழனிசாமியும் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சுய உதவி குழுக்கள் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு திமுக அரசு சொல்லியிருக்கிறதா பெரிய கருப்பன் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் டோட்டல் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து தமிழ்நாடு அரசுக்கு செலவு பிடிச்சிருக்கு, இதை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோடிட்டு காட்டியிருக்கிற ஒரு செய்தியை தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்துருவோம். ஒரு பக்கம் வந்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சரி, பாஜகவோட தலைவர் எடப்பாடி திரு பழனிசாமி அதிமுகவோட பொதுச் செயலாளர் எல்லாம் வந்து தமிழ்நாடு மக்களுக்காக வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. திமுக அரசு ஆதரவு தெரிவிக்கிறது. திமுக அரசு திராவிட மாடல் ஆட்சியை வந்து தமிழ்நாடு இந்தியா பூரா நாங்கள் பரப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தகுதி இருக்கிறவங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு பாரபட்சம் பார்த்தா தகுதி இருக்கிறவங்க மட்டும் தான் ஓட்டு போட முடியும், தகுதி இல்லாதவங்க வேற கட்சிக்கு நாங்கள் போயிடுவோமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் தமிழ்நாடு மக்கள் வந்து என்கிட்ட நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் மறந்து உடனடியாக தமிழக மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிடணும். வரக்கூடிய எலெக்ஷன்ல மூணு சவரனா, நாலு சவரனா, அஞ்சு சவரனா அனைத்து மக்களுக்குமே வந்து எந்த விதமான கண்டிஷனும் போடாமல், எந்த விதமான ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுத்துறை வங்கிகளில் இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கணும், அதே சமயத்தில் இன்னும் சொல்ல போனால் கூட்டுறவு வங்கிகளில் இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய மாறுபட்ட கருத்து இல்லாமல் மக்கள் நினைச்சதை தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக செயல்படுத்தணும். அதே மாதிரி கண்டிஷனுங்கக்கூடிய வகையில் வீடு இருக்கிறவங்களுக்கு, வாகனம் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் உங்களுக்கு வருதுன்னா அவங்களுக்குலாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு க ஒரு க கதை கட்டி நமக்கு வந்து பணத்தை கொடுக்காம நகையை தள்ளுபடி செய்யாமல் நம்ம சொந்த பணத்திலே நம்ம நகையை வாங்கி வச்சிருந்தோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் அந்த நகைக்கடனுக்காக ஒதுக்கிய பணத்தை வந்து இன்னும் செலவு பண்ணாமல் அரசு கஜானாவிலே இருக்குங்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தியை தமிழக மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறேன். அதே சமயத்தில் நகைக்கடன் திட்டத்தில் வந்து நான் ரெண்டு லைவ் வீடியோ போட்டேன் நான் ஆரம்பத்தில். அதே சமயத்தில் தொடர்ந்து நகைக்கடன் திட்டம் வரும்போது லைவ் வீடியோவாக நான் உங்க கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு மூணு சவரன் நகைக்கு வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தள்ளுபடிக்கான அனைத்து நல்ல நோக்கமும் நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. தமிழ்நாடு அரசு முடி நல்ல முடிவை தெரிவிக்கணும். அந்த முடிவுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு உடனடியாக தெரிவிக்கிறேன். அது சமயம் மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு அப்புறமே கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு பவுன் நகையை நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கியில் இருந்துச்சுன்னா அப்படியே இருக்கட்டும். புதிதாக வைக்கிறவங்களுக்கு வந்து என்னை திட்டிடாதீங்க. சார், தமிழ்நாடு அரசு அறிவிக்கல, உங்களை நம்பி நான் நகையை வச்சுட்டேன், நீங்கள் வந்து மூட்டு கொடுங்க அப்படிலாம் சொல்லிடாதீங்க. அறிவிப்பு தான். அதாவது அரசுக்கும் மக்களுக்கு இடையில ஒரு பாலம், பாலத்துக்கு இடையில வந்து கனெக்ஷன் கொடுத்தா தான் உங்கள்கிட்ட அது வந்து சேரும். அதன் அடிப்படையில் ஒரு நல்ல சகோதரனாக இருந்து இந்த இந்த திட்டத்துக்கு மூலமாக தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் நண்பர்களே. இந்த ரெண்டு தலைவர்கள் மட்டுமே இல்லை, உலக தலைவர்கள் யார் வந்தாலும் சரி தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே சூழ்நிலையில் இப்போ ஒரு நல்ல நோக்கமும் நமக்கு இருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.